2 வருஷம் கூட இந்த திமுக ஆட்சி தாங்காது. உங்களுக்கு தெரியாதா தமிழ்நாட்டுல இன்னைக்கு கஞ்சா எவ்வளவு வளர்ந்துருக்குன்னு? இன்னைக்கு வந்து அமைச்சரா இருக்கிற உதயநிதிக்கும் அவரோட குடும்பத்துக்கும் நெருக்கமா இருந்தாங்க. அவங்களையே விசாரிக்கல. திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சினிமா சுதந்திரமா இயங்காது. சினிமா மட்டும் இல்ல, எந்த வியாபாரமும் நிம்மதியா சுதந்திரமாவும் இயங்காது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அரசியல் தெரியாம பேசுறாங்களான்னு எனக்கு தெரியல. ரகுபதி அவங்களோட ஆரம்ப அரசியல் ஆரம்பிச்சதே அதிமுகல தான். இங்கேருந்து போனவங்கெல்லாம் தாய் வீட்டு பத்தி தப்பா பேசுறதே தப்பு. அதிமுகன்றது திமுக மாதிரி ஊழல் ஆட்சி நடத்தி குடும்ப கட்சி நடக்கலை. நாங்கள் மக்களுக்காக நல்லாட்சி கொடுத்தவங்க, மக்களுக்காகவே ஒரு இயக்கத்தை, இந்த இயக்கம் குடும்பமாக இருந்து மக்களுக்காக செயல்படுது. இந்த இயக்கத்தை பற்றி பேசுறதுக்கு திமுகல இருக்கிற யாருக்குமே அருகதை கிடையாது. இது பிளவுபடாது. போக போக இன்னும் எவ்வளோ பலமாக இருக்கு, எவ்வளோ பெரிய கட்சியாக வரும், திமுகவோட கதி கலங்க வச்சு ஆட்சியை எவ்வளோ பலமாக அமைக்க போறோன்றது இன்னும் 2 வருஷத்துல பார்க்க போகிறோம். அவங்க நேரம் நல்லா இருந்தால் இன்னும் 2 வருஷம் திமுக ஆட்சி ஓடும். அவங்களோட பாவங்கள் இதே மாதிரி ஏறிக்கிட்டே போனால் 2 வருஷம் கூட இந்த திமுக ஆட்சி தாங்காது.
நான்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கு.
இல்லை, போலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. மக்கள் வந்து பாதி பேர் வந்து இது அவங்களுக்கான தேர்தலாக பார்க்கல. நம்ம யாருக்கு ஓட்டு போட்டாலும் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வராதுன்றதுக்காக நிறைய பேர் வந்து சோர்ந்து போய் வெளியில வந்து ஓட்டே போடலை. 62% தான் போலிங் ஆயிருக்கு. ரொம்ப கம்மியான போலிங். மக்கள் எதிர்பார்க்கறது கூடிய சீக்கிரம் சட்டமன்ற தேர்தல் வரணும், ஆட்சி மாற்றம் வரணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் போலிங் இனிமே 80% உயர்ந்து காட்டும். இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் நாங்கள் 2021 விட கடுமையாக உழைச்சிருக்கோம். மக்களோட எதிர்பார்ப்புகளும் மக்களோட எழுச்சியும் நல்லா இருந்தது. ரிசல்ட் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
savukku shankar கஞ்சா வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க. அதே போல் அவரை நான் அந்த கோவை சிறையில் தான் இறந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் அதான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போகும்போதே
இல்லை, கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, விசாரணையில இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இப்போ கேஸ் விசாரணையில இருக்கும்போது நான் எதுவும் பதில் சொல்ல முடியாது. விசாரணையில இருக்கு. கண்டிப்பா அவருக்கு தேவைப்படுற ஆதரவு உண்மை இருந்தா நாங்க வந்து கண்டிப்பா அவருக்கு ஆதரவா நிற்போம்.
அவர் மேலே கஞ்சா வழக்குன்றாங்க. அப்போ தமிழகம் முழுவதும் கஞ்சா அதிகரித்திருக்குங்களா அந்த போதை?
உங்களுக்கு தெரியாதா தமிழ்நாட்டுல இன்னைக்கு கஞ்சா எவ்வளவு வளர்ந்துருக்குன்னு? அந்த கஞ்சா வழக்குல யார் இருக்காங்கன்னு, அவங்க யாருக்கு வந்து சம்பந்தப்பட்டு இருக்காங்கன்னு? அப்போ நேர்மையா உண்மையா இந்த அரசாங்கம் விசாரணைக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து யாரை விசாரிக்கணும்? அந்த சாதிக் சையத் பாஷாவா சாதிக் பாஷா அந்த கஞ்சா கேஸ்ல உள்ள போனவர் யாருக்கு நெருக்கமா இருந்தாரு? இன்னைக்கு வந்து அமைச்சரா இருக்கிற உதயநிதிக்கும் அவரோட குடும்பத்துக்கும் நெருக்கமா இருந்தாங்க. அவங்கள ஏன் விசாரிக்கல? ஏன் 100 கிராமோ 10 கிராமோ இருந்தது இல்ல இருந்ததா சொல்ற சவுக்கு சங்கரை தான் விசாரிக்கணுமா? எவ்வளவோ வந்து குஜராத்ல பிடிச்சிருக்காங்க, அவரை கையுங்காலுமா பிடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல கண்ணுக்கு முன்னாடி வந்து ஸ்கூல் முன்னாடி, காலேஜ் முன்னாடி, கோவில் வாசல் முன்னாடி எல்லாம் கஞ்சா வித்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் விசாரிக்காத போலீஸ் வந்து இந்த விஷயத்துல மட்டும் எதுக்காக? அவர் நியூஸ் சேனல்ல பேட்டி கொடுக்குறாரு, எங்களுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காரு, அதனால இன்னும் கடுமையா நடவடிக்கை எடுக்கிறாங்க.
பார்ப்போம். உண்மைன்றது உலகத்துக்கு கண்டிப்பா தெரியும். தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டனை கிடைக்கும்.
இந்த சாதி ரீதியா சினிமா துறையிலையும் அரங்கேற்றி வருது. இந்த பா ரஞ்சித் ஒரு குழுவாகவும் அதே போல பல்வேறு குழுவா பிரிச்சுட்டாங்க. இப்போ நேற்று கூட ஒரு இந்த சினிமா திரைப்படம் வெளியீட்டு விழா.
எனக்கு வந்து ஜாதி பத்தியும் மதம் பத்தியும் பேசுறதுக்கு பெருசா விருப்பம் இல்லை. ஏன்னா நான் புரட்சி தலைவி அம்மா வழியில வந்தவ. சினிமா வந்துட்டு எந்த ரீதியிலையும் சுதந்திரமா செயல்படாது திமுக ஆட்சி காலத்துல. நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்துல யார் படம் ரிலீஸ் ஆகுது, யாருக்கு தியேட்டர் வேணும்ன்றது அரசாங்கம் தலையிடாது. ஆனா இன்னைக்கு யார் படம் எடுத்தாலும் ரெட் ஜெயிண்ட் மூவிஸ்க்கு தான் வைக்கணும், இல்ல சன் மூவிஸ்க்கு வைக்கணும். இதுதான் நிலவரம், இது உண்மை. இப்போ மட்டும் இல்ல, திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சினிமா சுதந்திரமா இயங்காது. சினிமா மட்டும் இல்ல, எந்த வியாபாரமும் நிம்மதியா சுதந்திரமாவும் இயங்காது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.